قال الله سبحانه وتعالى: وعلمك ما لم تكن تعلم. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த பூமிக்கு அனுப்புகிற போது அந்த மக்கள் ஐயாமுல் ஜாஹிலியா என்கின்ற மிக இருண்டதொரு காலத்தில் இருந்தார்கள். பலகீனமான அந்த ஒரு நேரம், உலகம் முழுக்கவே சத்தியம் குறைந்து போய் அசத்தியம் மிகைத்திருந்தது. பெருமானாருக்கு ஒரு நீண்ட நேர வேலை இருந்தது. இந்த சமுதாயத்தை முற்றிலுமாக மாற்றி அமைக்க வேண்டிய மிகப்பெரியதொரு பணி. இதற்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களுக்கு அவ்வளோ தூரம் இருக்கவில்லை. காரணம், அவர்களுடைய பரப்பளவு, அவர்கள் சீர்படுத்த வேண்டிய இடம் ரொம்ப கம்மி. ஒரு ஊருக்கு, ஒரு கிராமத்துக்கு, ஒரு குடும்பத்துக்கு இப்படித்தான் நபிமார்கள் வந்துட்டு கொண்டிருந்தார்கள். ரசூலுல்லாவுடைய தூதுப்பணி மிகவும் விரிவானது. இந்த சமுதாயத்தை முற்றிலுமாக மாற்றி அமைக்க வேண்டும். குடி நிறுத்தப்பட வேண்டும். பெண் குழந்தைகள் புதைக்கப்படுவதை நிறுத்த வேண்டும். மக்களிடத்தில் நடந்து கொண்டிருந்த சண்டை சச்சரவுகள் நிறுத்தப்பட வேண்டும். ஐயாமுல் ஜாஹிலியாவில் நடந்த கொடுமைகள் அப்படின்னா ஒரு பெரிய பட்டியல். இதெல்லாமே ரசூலுல்லாஹ் மாற்றிட்டாங்க. ஒரு 100 சப்ஜெக்ட் இருக்குது. இந்த 100மே தப்பு. 100 விஷயம் நடக்குது சமுதாயத்தில், இந்த 100மே தப்பு. ஆனால் போய் வேகமாக சொல்ல முடியாது. அப்போ சன்னஞ்சன்னமாக மாற்றணும், அதை மாற்றி அமைக்க வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து பாடுபட்டார்கள், மாற்றி அமைத்தார்கள். தான் வஃபாத்தாகுவதற்கு 80 நாளைக்கு முன்பு ஹஜ்ஜத்துல் விதாவில் ஒரு உரை நிகழ்த்தினார்கள். அதில் சொன்னார்கள், ஐயாமுல் ஜாஹிலியாவில் இருந்த எல்லாவற்றையும் என் காலுக்கு கீழே, தஹத்த கத மைய, என் ரெண்டு காலுக்கு கீழே போட்டு நான் புதைத்து விட்டேன். இப்போ ஐயாமுல் ஜாஹிலியாவில் இருந்த எந்த விஷயமும் கிடையாது, எல்லாத்தையும் மாற்றிட்டேன். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற போது, மக்காவில் இப்போது குடி இருக்கிறதா? இல்லை. பெண் கொடுமை இருக்கிறதா? இல்லை. உயிரோடு குழந்தைகள் புதைக்கப்படுகிறார்களா? இல்லை. எல்லாத்தையும் மாற்றியாச்சு. ரசூல்லா கேட்குறாங்க, நான் என்னுடைய வேலைகளை எல்லாம் செஞ்சுட்டேன்னு நீங்கள் எனக்கு சாட்சி சொல்வீங்களா? நான் எதுக்கு இந்த பூமிக்கு வந்தேனோ அதை எல்லாத்தையும் நிறைவுபடுத்திட நீங்கள் சொல்லுவீர்களா? எல்லாம் சொன்னாங்க, பல்லகத்த ரிசாலத்தக்க அத்தைத்த அமானத்தக்க, உங்கள் தூதுத்துவத்தை முழுமைப்படுத்தினீர்கள், உங்கள் அமானிதத்தை நீங்கள் நிறைவு செய்தீர்கள் என்று எல்லோரும் குறிப்பிட்டார். நாம் யோசிக்க வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன மாற்றங்களை கொண்டு வந்தார்கள்? இப்போ 1400 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு பனியில் குளிரில் ஒருத்தர் வந்து ஈர அந்த சில்லுன்னு தண்ணியில் ஒழு செஞ்சுட்டு வந்து நிற்கிறார்னா அது எதற்காக வேண்டி யோசித்து பாருங்கள். 1400 ஆண்டுகளுக்கு முன்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனை அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்கிற போது இந்த ஒழு செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் யாருக்காவது இதுபோல காலம் கடந்து அவர்களுடைய கட்டளைகள் பின்பற்றப்படுகிறதா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தாக்கம் இந்த பூமி இருக்கிற வரை இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நின்று விட்டு போனார்கள், வாழ்ந்து விட்டு போனார்கள் என்பதல்ல. அவர்களுடைய வாழ்வின் ஒவ்வொரு அடிச்சுவடுகளும் இன்றும் அப்படியே பின்பற்றப்படுகிறது என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கம். முதலில் அந்த சமுதாயத்திற்கு பெருமானார் கல்வி கொடுத்தார்கள், கல்வியை போதித்தார்கள். குரானில் ஃபஸ்ட்டு வசனம் அல்லாஹ்வை பற்றி பேசலை, வணக்க வழிபாடை பற்றி பேசலை, வேறு எதுவுமே இல்லை. முதல்ல படிங்க, இக்ரா, படி, படியுங்கள், ஓதுங்கள். நூன் வல் கலம், பேனாவின் மீது சத்தியமாக, வமா யஸ்துரூன், அதை எழுதுகிற எழுத்தாளர்கள் மீதும் அந்த பொருள்களின் மீதும் சத்தியம் என்று குரான் வசனம் இறங்குது. புத்தகங்கள் அப்படின்ற வசனங்கள் வருகிறது. சிந்தியுங்கள், யோசியுங்கள், இது போன்ற வசனங்கள் எல்லாத்தையும் மக்களை நோக்கி எதை நோக்கி திருப்புகிறதுனா, முதல்ல கல்வியாளர்களாக இந்த சமுதாயம் மாறணும். கல்வி வந்துவிட்டால் இந்த சமுதாயத்தில் உண்மை எது பொய் எதுன்னு புரிகிற பண்பு வரும். இஸ்லாம் முதல்ல கல்வியை போதித்தது, மக்களுக்கு கொஞ்சம் எஜுகேட்டட் பண்ணுது. எழுத படிக்க தெரிந்தவர்களே மொத்தமே 10க்கும் உட்பட்ட நபர்கள் தான். எத்தனை பேருக்கு எழுதவும் படிக்கவும் தெரியும். அல் உம்மியீன் அப்படின்னு அவங்களுக்கு பேர். அது பள்ளிக்கூடத்துக்கும் மலைக்கும் ஒதுங்காதவங்க, ஸ்கூல்னா தெரியாது. படித்து கொள்ளுகிற ஆற்றல் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் படித்து கொள்ளுகிற பண்பு அவரிடத்துல இல்லை. யார் யாருக்கு சொல்லிக் கொடுத்தாங்கன்னு தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முதல்ல தாருல் அர்க்கம் என்ற இடத்துல வீடை பிடிச்சி முதல்ல உட்காந்து சொல்லிக் கொடுக்க தொடங்கினாங்க. மதீனாவுக்கு வந்த பிறகு அஸ்ஹாபு சுஃபா அப்படின்னு ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவனாங்க. ஸ்கூல் மாதிரி தான் அது, பள்ளிவாசலை ஒட்டி அது பெரிய திண்ணை. என்றைக்கும் மதீனாவுக்கு போனீங்கன்னா அந்த போர்டு இருக்குது, அஸ்ஹாபு சுஃபா, இந்த இடத்துல தான் ரசூலுல்லாஹ் உட்காந்து நடத்துனாங்கன்னு. திறந்தவரி பல்கலைக்கழகங்களை போல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கல்விக்கூடங்களை நிறுவினார்கள். பெண்களுக்கு வாரத்திலே ஒரு நாள் அவர்களுக்குன்னு ஒரு பாடம் நடத்துறதுக்கு ஒரு நாளை ஒதுக்குனாங்க. எல்லாவற்றையும் பேசினார்கள். அல்லமக்க மாலம் தக்குன் தாளம், அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், நபிக்கு எல்லாவற்றையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். எதை பற்றியும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுவார்கள். அவர்கள் பேசிய பேச்சுக்களை, அவர்கள் சொன்ன கருத்துக்களை எழுதி கொண்டே இருந்தார்கள். அதற்கு பேர் தான் நாம் ஹதீஸ்ன்னு சொல்கிறோம். 23 வருஷத்தில் ரசூலுல்லாஹ் பேசின பேச்சுக்கள் தான் ஹதீஸுகள். ஆதாரபூர்வமாக இருக்கின்ற விஷயத்தை புகாரி ரஹ்மத்துல்லாஹி எழுதியிருக்கிறார்கள். சஹீஹ்னு நிரூபிக்கப்பட்டவைகள். கொஞ்சம் ஹதீஸு தான் சில கருத்து அதில் வேறுபாடு படுகின்ற காரணத்தினால பல ஆயிரம் பல லட்ச ஹதீஸுகள் எழுதப்பட்டிருக்கிறது. ஹதீஸு கிரந்தங்களில் 40 தாண்டுகிற அங்கீகரிக்கப்பட்ட புத்தகங்கள் உண்டு. இப்படி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசி முடித்த போது ஒரு சமூகம் உலகத்துக்கு தயாரானது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அஸ்ஸஹாபி கண்ணுஜுமி, என் தோழர்கள் என்னால் பண்படுத்தப்பட்ட இந்த மக்கள் நட்சத்திரத்தை போல. நீங்கள் யாரை வேணால் பின்படுத்திக்க, பின்பற்றுங்க. ஐயுக்கும் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், நீங்கள் யாரை வேணால் பின்பற்றுங்க, நீங்கள் நேர் வழி பெறுவீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசியாக அவர்களை நோக்கி ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, பல்லிகு அன்னி வலவாயா, என்கிட்ட கிடைச்சா வாங்கிக்கிட்ட எல்லா இல்மையும் கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுங்கன்னாங்க. எல்லா சஹாபியும் உலகம் ஃபுல்லாக போனாங்க, எல்லா நாடுகளுக்கும் போனார்கள். இன்றைக்கு நாம் இந்தியா உலக மேப்பில் எடுத்து பார்த்தா இப்படி ஒரு நாடு இருக்கான்னு கூட நமக்கு தெரியாது. பிறகுதான் அது நாடாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. எல்லா இடத்துக்கும் பெருமானாருடைய செய்தியை கொண்டு போனார்கள். அந்தந்த சஹாபி எந்த நாட்டுக்கு போக வேண்டுமோ நீ அந்த நாட்டுக்கு போனாங்க. இன்னைக்கு சைனான்னா அந்த நாட்டுக்குள்ள ஒரு சஹாபியின் கபர் இருக்கிறது. சைனாவுக்குள்ள இஸ்லாம் எப்படி வந்ததுன்னு போய் படிங்க. இந்தோனேசியா ஜாவா தீவுகளுக்குள் இஸ்லாம் எப்போது வந்தது என்று படியுங்கள். இந்தியாவினுடைய பகுதிகளுக்கு இஸ்லாம் எப்போ வந்துச்சு? ஒரு சஹாபி அங்கு வந்திருப்பார்கள். 1400 ஆண்டுகளுக்கு முன்பு ரசூலுல்லாஹ் மக்காவில் பிறந்து மதீனாவில் இஸ்லாத்தை போதித்துக் கொண்டிருந்த 6வது நூற்றாண்டு, 7வது நூற்றாண்டு. கேரளாவில் அதே காலத்தில் பள்ளிவாசல் இருக்கு. 7ஆம் நூற்றாண்டில் திறக்கப்பட்ட பள்ளிவாசல். அது எப்படி இப்போ ரசூலுல்லாஹ் வாழ்ந்து கொண்டிருந்த அதே நூற்றாண்டு, அதே காலகட்டத்தில் இங்கே வந்திருக்கிறார்கள். 6ல் வாழ்ந்தார்கள், 7ல் இங்கே பள்ளிவாசல் இருக்கிறது. இந்தியாவின் பல பகுதிகளில் இந்த 7ஆம் நூற்றாண்டு பள்ளிவாசல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இது எப்போதுள்ள காலம் என்று பார்த்தால் ரசூலுல்லாஹ் காலத்துக்கு ஒட்டி இருக்கு. ஒரு 20 வருஷம் 30 வருஷம் வித்தியாசம், அவ்வளோதான். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் இஸ்லாம் பரவியது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாம் பெற்ற அந்த போதனைகளை, தான் கொடுத்த அந்த விஷயங்களை உலகம் முழுக்க பரப்பினார்கள். எனவே இஸ்லாம் இன்றைக்கு உலகம் முழுக்க பரவி இருக்கிறது என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய விரிவான நீண்ட தூர ஒரு சமுதாயத்தை மட்டும் குறிப்பிடாமல் அந்த சமுதாயத்தை சீர்படுத்தி அந்த உதாரணத்தை உலகம் முழுக்க கொடுத்து அனுப்புகிறார்கள். அதைத்தான் நாம் இன்றைக்கு வழிகாட்டுதலாக பெற்றிருக்கிறோம். எனவே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சேவைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஏற்படுத்திய தாக்கத்தை நாம் மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். நம்மை நோக்கி சில நாட்களிலே ரபியுல் அவ்வல் மாதம் பிறக்க இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை கூறுகின்ற, புகழ் பாடுகின்ற நல்ல தருணங்களாக அவற்றை அமைத்துக் கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்வானா. சுப்ஹானல்லாஹ்.